உணவே மருந்து, மருந்தே உணவு குழுவில் பயணிக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் உலக நாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா, குழந்தை பிறந்து ஒரு வாரம் ஆச்சுங்க ஐயா. குழந்தைக்கு பாலே இல்லைங்கய்யா. பால் சுரக்கிறதுக்கு ஏதாவது எளிய முறை இருந்தால் சொல்லுங்க ஐயா. ஏம்மா இதுக்கு ஒன்றும் வேண்டாம்மா. இதுக்கு ஆழம் விழுது இருக்கு பார்த்தீங்களா, அதையுமே அந்த ஆழம் துளிரையும் விதையும் நல்லா அம்மியில் போட்டு நல்லா மைய அரைச்சி 5 கிராம் அளவுக்கு காலையில் மட்டும் பாலில் கொடுங்க. அடடடட, குழந்தை வேணா வேணான்னு சொல்கிற அளவுக்கு பால் சுரக்கும். நன்றிங்கம்மா. இதை செய்து பயன்படுத்திக்க. வாழ்க வளர்க உயர்க. நன்றி, வணக்கம்.